கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி உங்களுக்காக. இன்று யோவான் நற்செய்தி பதினாறாம் அதிகாரம் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி எட்டு வரை உள்ள இறை வார்த்தைகளிலே கிறிஸ்து இயேசு மகிழ்ச்சியோடு ஒரு காரியத்தை தெரிவிக்கிறார். அவர் சொல்லுகிறார் தன் சீடர்களிடம், என் பெயரால் எதை கேட்டாலும் நான் உங்களுக்கு தருவேன் என்று நான் இனி கூற மாட்டேன். காரணம், நான் தந்தையிடம் இருந்து வந்தேன் என்பதையும் என்னை நீங்கள் நம்புகிறதையும் என் தந்தை அறிவார். அதனால் என் தந்தையும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளார். இனி அவரே நேரடியாக உங்களுக்கு தருவார் என்று சொல்லி மகிழ்ச்சியான ஒரு ஒப்புரவு பணியை செய்து முடித்த காரியத்தை சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து உலகத்திற்கு வந்தது தந்தையின் அன்பின் உறவு நம் முறிந்து பாவத்திலே உழன்று கிடந்த நம்மை தம் திரு ரத்தத்தால் மீட்டு தந்தையோடு இழந்த உறவை புதுப்பிக்க வந்தார். வந்த அந்த பணியை தனது உயிரை கொடுத்து முற்றிலுமாக செய்து முடித்து முறிந்த உறவை தந்தையோடு ஒப்புரவாக செய்து பணி நிறைவு செய்த மகிழ்ச்சியிலே ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் என் பெயரால் கேட்கண்டாயனே, காரணம் என்னை தந்தைதான் அனுப்பினார் என்றும் நான் தான் மெஸ்ஸியா என்று நீங்கள் நம்புகிறபடியால் தந்தையே உங்களுக்கு அருள்வார். அந்த உறவை முழுமையாக ஏற்படுத்தி கொடுத்த மகிழ்ச்சி. அன்பானவர்களே, தந்தையின் அன்பு மகத்தானது. அந்த தந்தையின் அன்பை நாம் இழந்து போன காரணத்தினால் ஆண்டவர் இயேசுவின் மூலம் அந்த முறிந்த உறவை புதுப்பிக்கின்றார். இப்பொழுது தந்தை மகிழ்ச்சியோடு இருக்கின்றார். காரணம், என் பிள்ளைகளை நான் இழந்தேன், இப்பொழுது என் மகனின் இரத்தத்தினால் மீட்டு பெற்றுக்கொண்டேன் என்ற மகிழ்ச்சியிலே நாம் எதை கேட்டாலும் நேரடியாக தருவேன் என்று சொல்லுகிறார். நான் ஜெபிக்கும் பொழுதிலும் நமது பரிசுத்த கத்தோலிக்க திருச்சபையின் எல்லா ஜெபங்களிலும் பாருங்க, எங்கள் ஆண்டவரும் உமது திருக்குமாரனுமாகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் உம்மை மன்றாடுகிறோம் தான் முடிக்கிறோம். பார்த்தீங்களா, என்ன அழகான உறவு, என்ன அழகான ஒரு ஒப்புரவு. அன்பானவர்களே, யாவே தெய்வத்தின் அன்பு அளவு கடந்தது. இஸ்ராயல் மக்களை மீட்டு கானான் தேசத்துக்கு கொண்டு போன அன்பு எவ்வளவு மேலானது யோசித்து பாருங்க. செங்கடலை பிளந்தார், எரிகோவை வீழ்த்தினார், யோர்தானை பின்னிட்டு ஓடச் செய்தார், கற்பாரிலிருந்து தண்ணீர் கிடைக்கச் செய்தார், பாலைவனத்திலே மேகஸ்தம்பமும் தீபஸ்தம்பமாக இருந்தார், காடையை கொடுத்தார், மன்னாவை கொடுத்தார். மகத்தான அன்பு. அந்த அன்பு இன்று நமக்கு இந்த இறைவார்த்தையின் மேலும் மேலும் நமக்கு உறுதி செய்யப்படுகிறது. அந்த அன்பை பெற்றுக்கொண்டு ஆண்டவர் கைவாழ்வோமா? ஜெபிப்போம். அன்பு தந்தையே இறைவா, உன் மகத்தான அன்பின் மூலம் திருக்குமாரன் எங்களுக்கு தந்தீரே. அந்த திருக்குமாரன் மூலம் இழந்த அன்பை நாங்கள் மீண்டும் புதுப்பித்து உமது அன்பின் உறவிலே நாங்கள் புதுபலன் அடைந்து உம்மை நோக்கி அப்பா தந்தாய் என்று அழைக்கும் இந்த மேலான உறவை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். ஜீவனுள்ள தேவனே, யாவே தெய்வமே, யெகோவா ஈரே, யெகோவா ஷம்மா, யெகோவா ஷலோம், உம்மை துதிக்கிறோம், புகழ்கிறோம். அப்பா என்ற பாக்கியத்தை தந்ததற்காக நன்றி. அன்னை மரியாள் சேர்ந்து துதித்து ஒப்பு கொடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, நம் பரம தகப்பன் நம்மை மகளே மகனே என்று அழைக்கின்றார். இந்த மகிழ்ச்சியோடு இந்த நாளை மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளையும் இனிய நாளாக்குவோம். ஆமென்.